Pandian store new promo. Thangamayil இப்படி ஒரு கேவலமான காரியம் பண்ணியிருக்காங்கன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சரவணன் அதே நினச்சிட்டு இருக்காங்க. பாண்டியனும் கோமுதிங்க பாருடா, மயில் அப்படி ஒரு தப்பு பண்ணிட்டா வீட்டை விட்டு அமுச்சிட்டோம், இனி உன்னோட லைஃப்பில் தங்கமயிலுன்ற ஒருத்தி இல்லை, அதை நினச்சி ஃபீல் பண்ணாதடா சரவணான்றாங்க. இப்படி அதே நினச்சி நினச்சி குடிச்சு குடிச்சு உன் உடம்ப கெடுத்துக்கிட்டா என்ன பண்ணுறது சொல்லுன்றாங்க. அப்பா அவன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சேன்ப்பா, ஆனால் வச்ச நம்பிக்கையை இப்படி உடைச்சிட்டாளேப்பா, என்னை ஏமாத்திட்டாளேப்பா அப்படின்ட்டு சொல்லி அழுகுறாங்க. நீ அழுகாதடா, உனக்காக நான் இருக்கோம் அப்படின்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. இல்லைப்பா, என்னுடைய மனசு உடஞ்சி போச்சு, என்னுடைய மனசு உடஞ்சி போனது உடஞ்சி போனதுதான்ப்பா, இது என்ன பண்ணாலும் இது பண்ண முடியாதுன்றாங்க. டேய், உலகத்தில் வேற பொண்ணாக இல்லை சொல்லுன்றாங்க. இங்கே பாரு, உலகத்தில் எவ்வளோ பொண்ணு இருக்காங்க, அவன் மட்டும்தான் இருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே தலையெடுத்து வச்சுட்டு கொண்டாடாதடா அப்படின்றாங்க. இதெல்லாம் நினச்சி நீ அழுதுட்டு இருக்காத அப்படின்ட்டு சொல்லி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுலேருந்து வெளியே வர முடியல சரவணனால. ஏன்னா அதை யோசிச்சு யோசிச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பாண்டியன் இருந்துட்டு இங்கே பாருடா, நீ இப்படி யோசிச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அது எனக்கு கஷ்டமா இருக்குது, இதெல்லாம் பெருசாக யோசிக்காதடா சரவணா அப்படின்ட்டு அவங்களுடைய அப்பாவும் அம்மாவும் சமாதானப்படுத்துகிறாங்க. அதோட இந்த ப்ரெமோ முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.